அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nilavanam Tamil.
முற்றுவினை அல்லது வினைமுற்று மற்றும் அதன் வகைகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முற்றுவினை அல்லது வினைமுற்று. முடிவு பெற்ற ஒரு வினை சொல்லே முற்றுவினை அல்லது வினைமுற்று எனப்படும். எடுத்துக்காட்டாக பாடினால் மேய்ந்தன என்று வரும் வினைமுற்று எழுவாய்க்கு பயனிலையாய் அமையும். எடுத்துக்காட்டாக பாண்டியன் உண்கிறான். திணை, பால், எண், இடம், காலம் ஆகியவற்றை காட்டும். எடுத்துக்காட்டாக ஆடுகின்றாள். இதில் திணை உயர்திணை, பால் பெண்பால், எண் ஒருமை, இடம் படர்க்கை, காலம் நிகழ்காலம். இவை வேற்றுமை உருபை ஏற்காது. அப்படி ஏற்றால் அது வினையால் அணையும் பெயராகிவிடும். முற்றுவினை அல்லது வினைமுற்று இவை நான்கு வகைப்படும். ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று, மூன்றாவது ஏவல் வினைமுற்று, நான்காவது வியங்கோள் வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று. வினைமுற்றானது செய்பவன், கருத்தா, கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்னும் ஆறினையும் உணர்த்தும். காலத்தை வெளிப்படையாக காட்டும். எடுத்துக்காட்டாக மாணவன் குறிப்பு எழுதினான். இதில் எழுதினான் என்பது வினைமுற்று. இதில் செய்பவன் மாணவன், கருவி எழுதுகோல், நிலம் வகுப்பறை, செயல் எழுதுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் குறிப்பெடுத்தல் என்ற ஆறினையும் உணர்த்துகிறது. மேலும் எடுத்துக்காட்டுகளாக உழுதான், படிக்கிறான், பாடினான், வரைந்தான், ஆடியது. அடுத்தது குறிப்பு வினைமுற்று. இது பொருள், இடம், காலம், சினை, குணம் அதாவது பண்பு, தொழில் ஆகிய ஆறின் அடிப்படையில் தோன்றி கருத்தாவை அதாவது செய்பவனை மட்டும் விளக்குவது குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாமல் குறிப்பாக உணர்த்தும். பொருட்பெயரின் அடிப்படையில் பிறந்த குறிப்பு வினைமுற்று. செழியன் பொன்னன், அதன் அர்த்தம் செழியன் பொன்னை உடையவன் என்று அர்த்தம். இடத்தின் அடிப்படையில் பிறந்த குறிப்பு வினைமுற்று. நடராசன் மதுரையான், நடராசன் மதுரையில் வாழ்பவன் என்று அர்த்தம். அவன் விழுப்புரத்தான், அவன் விழுப்புரத்தில் வாழ்பவன் என்று அர்த்தமாகிறது. காலத்தின் அடிப்படையில் பிறந்த குறிப்பு வினைமுற்று. நடராசன் திருவாதிரையான், இது நடராசன் திருவாதிரையில் பிறந்தவன் என்று அர்த்தமாகிறது. கண்ணகி சித்திரையாள், இது கண்ணகி சித்திரையில் பிறந்தவள் என்று அர்த்தமாகிறது. அவன் அமாவாசையான் என்பது அவன் அமாவாசையில் பிறந்தவன் என்று அர்த்தமாகிறது. சினையின் அடிப்படையில் பிறந்த குறிப்பு வினைமுற்று. அவன் கண்ணன், இது அவன் கண்களை உடையவன் என்று பொருள் கொள்ளும் வகையில் உள்ளது. வள்ளல் செங்கண்ணன், இது செங்கண்ணன் வள்ளல் தன்மை உடையவன் என்று அர்த்தத்தில் உடையது. பண்பின் அடிப்படையில் பிறந்த குறிப்பு வினைமுற்று. சந்திரன் இனியன், சந்திரன் இனிமையான குணமுடையவன் என்று அர்த்தமுடையதாகும். அவன் நல்லன்.
அவன் நல்ல பண்புகளை உடையவன் என்று அர்த்தமுடையது. அவன் கரியன், அவன் கருமை நிறம் கொண்டவன் என்று அர்த்தமுடையது. தொழிலின் அடிப்படையில் பிறந்த குறிப்பு வினைமுற்று. இது அவன் உழவன், அவன் உழவு தொழிலை செய்பவன் என்று அர்த்தம் உடையதாகும். வேலன் நடிகன், வேலன் நடித்தல் தொழிலை செய்பவன் என்று அர்த்தம் உள்ளதாகும். ஏவல் வினைமுற்று. முன்னிலை இடத்தில் உள்ளவரை ஏவுதல் பொருளில் வரும் வினைமுற்று ஏவல் வினைமுற்றாகும். முன்னிலை இடத்தில் நீ, நீர், நீங்கள் என்று மட்டும் வரும். எதிர்காலத்தை காட்டும், ஒருமை பன்மையை உணர்த்தும், ஈ, ஆய், ஈர், மின், உம் போன்ற விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக நீ செல்வாய், இது ஏவல் ஒருமை வினைமுற்று. நீர் செல்வீர், இது ஏவல் பன்மை வினைமுற்று. சென்மீன், இது ஏவல் பன்மை வினைமுற்று. எடுத்துக்காட்டாக செய்வாய், வாராய், வாரீர், காணீர், உண்மீன், ஓம்புமீன், சொல்லுமீன், உணர்மீன், பெய்திடாய். அடுத்ததாக வியங்கோள் வினைமுற்று. க, இய, இயர் என்னும் விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக வாழ்க, வாழிய, வாழியர். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களில் வரும். எடுத்துக்காட்டாக வாழ்த்துதல், வாழிய, வாழ்க, வாழியர், வளர்க, வெல்க. வைதல் இவை ஒழிய, ஒழிக, அழிக, கெடுக. விதித்தல் இவை செல்க, வருக, எழுதுக, ஓடுக. வேண்டல் இவை ஈக, தருக, பெறுக, செய்க. எடுத்துக்காட்டாக போக, ஆகுக, ஆடுக, காக்க, புகுக. வியங்கோள் வினைமுற்று ஐம்பால் மூவிடங்களிலும் வரும். எடுத்துக்காட்டாக அவன் வாழ்க, அவள் வாழ்க, அது வாழ்க, அவர்கள் வாழ்க, அவை வாழ்க. இவை ஐம்பால். நான் வாழ்க, நீ வாழ்க, அவன் வாழ்க இது மூவிடம். கொளல், விடல், எள்ளல், அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. ஐம்பால் மூவிடத்தில் வரும் வியங்கோள் வினைமுற்று பற்றி பார்க்கலாம். தன்மை ஒருமை வினைமுற்று. தன்னுடைய வினையை மட்டும் குறிக்கும் வினைமுற்று தன்மை வினைமுற்றாகும். நான் என்பது எழுவாயாக அமையும். ஏன், என் போன்ற விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக நான் விழுந்தேன், நான் எழுதினேன், நான் படித்தேன், நான் ஓடுகின்றேன், நான் நடப்பேன், நான் ஆடுவேன், நான் உண்டனேன், நான் தருகுவேன், நான் உணர்த்தினேன் என்பதாகும். அடுத்தது தன்மை பன்மை வினைமுற்று. இது தன்னுடன் பிறரது செயலையும் சேர்த்து குறிக்கும் வினைமுற்று தன்மை பன்மை வினைமுற்றாகும். நாம், யாம், நாங்கள் என்பன எழுவாயாக அமையும். ஓம், அம், ஆம் போன்ற விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக நாம் நடந்தோம், நாம் பாடினோம், நாம் வணங்கினோம், நாம் செல்கின்றோம், நாம் வருவோம், நாம் பணிகுவோம், நாம் வாழ்த்துவோம் என்று வரும். அடுத்தது முன்னிலை ஒருமை வினைமுற்று. இது முன்னிலை இடத்தில் உள்ள ஒருவரின் செயலை உணர்த்தும் வினைமுற்று முன்னிலை வினைமுற்றாகும். நீ என்பது எழுவாயாக அமையும். ஐ, ஆய் விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக நீ பார்ப்பாய், நீ பாடுகிறாய், நீ சிந்திப்பாய், நீ மறைந்தாய், நீ சொல்வாய், நீ நடித்தாய் என்று வரும். அடுத்தது முன்னிலை பன்மை வினைமுற்று. முன்னிலை இடத்தில் உள்ள பலரின் செயலை உணர்த்தும் வினைமுற்று முன்னிலை பன்மை வினைமுற்றாகும். நீர், நீவீர், நீங்கள் எழுவாயாக வரும். இதில் இர், ஈர் விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக நீர் செல்வீர், நீர் கூறினீர், நீர் படித்தீர், நீ பெறுகின்றீர், நீ விளையாடுவீர், நீ ஆற்றீர் என்று வரும். அடுத்ததாக படர்க்கை ஆண்பால் வினைமுற்று. படர்க்கை இடத்தில் உள்ள ஆணின் செயலை உணர்த்தும் வினைமுற்று படர்க்கை ஆண்பால் வினைமுற்றாகும். இதில் அவன் என்று ஆண்பால் பெயர்கள் எழுவாயாக வரும். அன், ஆன் விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக அவன் வந்தான், கர்ணன் சென்றான், அவன் வென்றான், அவன் நிற்கின்றான், அவன் உண்பான் என்று வரும். அடுத்ததாக படர்க்கை பெண்பால் வினைமுற்று. படர்க்கை இடத்திலுள்ள பெண்ணின் செயலை உணர்த்தும் வினைமுற்று படர்க்கை பெண்பால் வினைமுற்றாகும். அவள் மற்றும் பெண்பால் பெயர்கள் எழுவாயாக வரும். அல், ஆள் என்று விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக அவள் ஆடினாள், கோதை பார்த்தாள், அவள் சூடினாள், அவள் சிரிக்கின்றாள், அவள் தேடுவாள் என்று வரும். படர்க்கை பலர்பால் வினைமுற்று. படர்க்கை இடத்தில் உள்ள பலரின் செயலை உணர்த்தும் வினைமுற்று படர்க்கை பலர்பால் வினைமுற்று ஆகும். அவர், அவர்கள் என்று பிற உயர்திணை பெயர்கள் எழுவாயாக அமையும். அர், ஆர் விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக அவர் கேட்டார், அவர்கள் தேடினர், கோவலனும் கண்ணகியும் சென்றனர், அவர்கள் எடுத்தனர், அவர்கள் நினைத்தனர், அவர்கள் காண்கின்றார், அவர்கள் பேசுவார் என்று வரும். படர்க்கை ஒன்றன்பால் வினைமுற்று. படர்க்கை இடத்திலுள்ள அஃறிணையின் செயலை உணர்த்தும் வினைமுற்று படர்க்கை ஒன்றன்பால் வினைமுற்றாகும். அது மற்றும் அஃறிணை பெயர் எழுவாயாக அமையும். து, ரு உம் விகுதிகளையும் பெற்று வரும். எடுத்துக்காட்டாக அது நின்றது, ஆடு மேய்ந்தது, அது தின்றது, அது ஓடுகிறது, அது விழுந்தது, அது கூவும் என்று வரும். படர்க்கை பலவின்பால் வினைமுற்று. படர்க்கை இடத்தில் உள்ள பல அஃறிணையின் செயலை உணர்த்தும் வினைமுற்று படர்க்கை பலவின்பால் வினைமுற்று ஆகும். அவை மற்றும் அஃறிணை பெயர்கள் எழுவாயாக அமையும். அ ஆ விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டாக அவை சென்றன, காகங்கள் கரைந்தன, அவை கண்டன, அவை உடைகின்றன, அவை பறந்தன என்று வரும்.